வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு ஏக்கரு நல்ல பாத வசதியோட தரிசு நிலம், நல்ல விவசாயம் பண்ணதுக்கு ஒரு ஏற்ற இடம். தார் ரோட்டில் இருந்து ஒரு இரநூறு மீட்ரு வந்தாலே போதும். மண் ரோடு பாதை, மண் ரோடு பாதை மங்கம்மா சாலை நம்ம பிளான்லேயே வந்துடும். பிளான் பாதை அது. பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாகவே தோட்டங்கள் இருக்குது. ஒரு தோட்டங்கள் உருவாக்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம். மண் பார்த்திங்கன்னா பியூர் செம்மண். என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். மரங்கள் போட்டு வளர்க்குறதுக்கு ஒரு அருமையான இடம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பனைமரங்கள் இருக்குது. இது எல்லாமே பிளெயின் லேண்டு தான், தரிசு நிலம் தான். பண்ணைகள் அமைக்கிறதுக்கு மா, தென்னை, நெல்லி இந்த மாதிரி தோப்புகள் உருவாக்குறதுக்கு ஒரு சூப்பரான இடம். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில், சங்கரன்கோவிலிருந்து திருநெல்வேலி மெயின் ரோட்டில் சண்முகநல்லூர், சண்முகநல்லூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். நல்ல பாத வசதியோடு இருக்குது. போக்குவரத்துக்கும் ஒரு சூப்பரான இடம். மண்ணை பாருங்கள், பியூர் செம்மண், என்ன போட்டாலும் விளையும். பக்கத்தில் ஃபுல்லாகவே விவசாயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடம் நல்லா ஒன்று போல் இருக்குது. மேடு பள்ளங்கள் எதுவுமே இல்லை, சமமாக இருக்குது. இடத்துல எதுவுமே ஈபி லைன் எதுவுமே கிராஸ் ஆகலை. ஒரு சூப்பரான இடம். பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, மரங்கள் போட்டு வளர்க்குறதுக்கு, தோப்பு ஆக்குறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான இடம். மொத்தமாக இருபத்தி அஞ்சு ஏக்கர் இருக்குது. பாதியாக கூட பிரித்து வாங்கிக்கலாம். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஏழு லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்துச்சா கம்மி பண்ணி பேசிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாகவே விவசாயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. விவசாயம் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். பண்ணைகள் போட்டு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டுறதுக்கு சூப்பரான இடம். விருப்பம் உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.